இந்த ஜெப வேளையிலே ஆண்டவர் இயேசு நாமத்தினால வருகிறவர்களை இயேசு நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் ஜெபத்தை எப்பொழுதும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாகவும் ஆண்டவர் இருக்கிறார். நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் என்ன செய்கிறார்னா பதில் கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். நாம் ஆண்டவர்
விசுவாசத்தோடு கூப்பிடும் பொழுதும் நாம் விசுவாசத்தோடு அவரை நோக்கி அம்மா கால் பண்ண சொல்லு. விசுவாசத்தோடு நம்பர் பார்த்து கால் காடி. ஆண்டவரே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக,
பெருகுவதாக. நல்லவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கிருபையின் தெய்வமே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்க எல்லாருக்கும் இயேசு நாமத்தில் நம்மளுடைய வாழ்த்து சொல்கிறேன். இப்போ நம்ம சில காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மை நோக்கி கூப்பிட யாவருக்கும் அவர் நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். வேதம் இவ்வாறாய் சொல்லுகிறது, அவர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் ஆண்டவராக அவர் இருக்கிறார். ஆண்டவர் அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. நீங்க விசுவாசமாய் அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்க ஜெபத்தை என்ன செய்வார்னா கேட்பார். இந்த நேரத்துல யாரெல்லாம் என்னென்ன குறிப்புகள்லாம் அனுப்புறீங்களோ உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் என்னோடு சில காரியங்களிலே இடைப்பட்டார். அநேக ஜனங்கள் மிகுந்த தேவையில் இருக்கிறாங்க. மிகுந்த தேவையோடு அவர்கள் இருக்கிறதை ஆண்டவர் உணர்த்தி, நீ அவர்களுக்காக நீ விண்ணப்பத்தை வைத்து அவர்கள் கொடுக்கும் பொழுது நீ ஜெபம் பண்ணு, நான் அந்நாட்களில் அந்த நேரங்களில் அநேகருக்கு நான் நன்மை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ நாம் இப்போ ஒவ்வொரு காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஒரு சமயம் ஒரு ஃபோன் கால் எனக்கு இப்படியாய் வந்தது. அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த வேலையில் அவர்களுடைய பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவர்கள் வேலையை விட்டு எடுக்கிறதாய் தீர்மானம் போட்டார்கள். அவர் என்னிடத்துல ஃபோன் பண்ணி எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நாளைக்குள்ள என்னை வேலையை விட்டு எடுக்கிறதாக தெரிகிறது, அதனால் நீங்கள் எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் விண்ணப்பத்தை அனுப்பியிருந்தார். அப்பொழுது அவருக்கு நான் ஜெபித்தேன். ஆண்டவர் அவருக்காக நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அன்று இரவுலே ஜெபித்த அங்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து அவருக்கு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வந்தது. அங்கு அவர்களுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிவிட்டதாக தகவல் வந்தது. அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணி சந்தோஷப்பட்டார். தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாம நீங்கள் ஜெப குறிப்புகள்லாம் அனுப்பும் பொழுது ஆண்டவர் உங்களோட ஜெபத்தை அவர் கேட்பதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஜெபித்து நாம் ஆரம்பிக்க போகிறோம். பிரவீன் அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவருடைய வேலைக்காகவும் எதிர்காலத்துக்காக ஜெபிக்கவும் என்று சொல்லி ஒரு விண்ணப்பம் வந்திருக்கிறது. இப்போ நாம் அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, அன்பு தம்பி பிரவீனுக்காக நான் இப்போ ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, அந்த மகனை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அந்த மகனுக்கு ஒரு நன்மை செய்யுங்க ஆண்டவரே. உம்மால எல்லாம் கூடும் ஆண்டவரே. அந்த மகனுடைய வேலைக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவராகிய தேவன் அந்த மகனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால வேலை கிடைக்கட்டும், அதுக்கு இருக்கிற தடைகள் விலகட்டும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைக்கு நீர் இரக்கம் பாராட்டுகிற தேவன் ஆயிற்றே. அந்த மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால அந்த மகனுக்கு ஒரு வேலை கிடைப்பதாக. இயேசுவின் நாமத்தினால மகனுக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. மனம் இறங்குகிற கர்த்தர், மனம் இறங்குகிற கர்த்தர், இறங்கி அந்த மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அந்த மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அந்த மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. கிருபையின் கரத்தை நெகிழ விடாதிருப்பீராக. இயேசுவின் நாமத்தினால வேலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. மகனுக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும். எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாக என் ஆண்டவர் அற்புதம் செய்யுங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதம் செய்யுங்க இயேசுவின் நாமத்தினால. இந்த இரவு நேரத்துல அந்த பிரவீனுக்காக நான் செபிக்கிறேன். நச்ச நல்ல செய்திகளை கேள்விப்படும்படியாக என் ஆண்டவருக்கு அற்புதம் செஞ்சிருங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால நீங்க சகாயம் செய்யுங்க என்று ஜெபிக்கிறேன். நீ ஜெபத்தை கேட்கிற தேவன், நீ ஜெபத்தை கேட்கிற தேவன், அந்த மகனுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் அந்த அற்புதம் நடக்கட்டும். என் ஆண்டவர் மனதுருகி அற்புதம் செய்யுங்க, மனதுருகி அற்புதம் செய்யுங்க இயேசுவின் நாமத்தினால அந்த மகனுக்கு வேலை கிடைப்பதாக.
ரபோ இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே மன துருகி அற்புதம் செய்யுங்கப்பா. உம்மிடத்துல நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு நீ பதில் கொடுக்கிற தேவன், உம்மால எல்லாம் ஆகும், ஒரு அற்புதம் செய்யுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே நீர் இரக்கம் பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்க. இந்த மகனுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும்ப்பா. அந்த எதிர்காலங்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க இரக்கம் செய்து மனம் இறங்கி மகனுக்கு அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி அருளுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. நீர் அப்படி செய்துக்கா ஸ்தோத்திரம்ப்பா. இந்த மகனை சாட்சியாக நிறுத்துங்க ஆண்டவரே. அந்த மகனை நீங்க பலப்படுத்துங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. நீர் அப்படி கிருபை பாராட்டுவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ இந்த மகனுக்கு இறங்குகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகனுக்கு எதிர்காலங்கள் சிறந்திருக்கும்படியாக நீங்க ஒரு அற்புதமான நன்மையை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் நீங்க செய்யுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுங்க. அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. என் ஆண்டு அப்படி கிருபை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. நன்றி செலுத்துகிறோம். ஆமென், ஆமென். சீக்கிரமா ஆண்டவர் பிரவீனுக்கு நல்ல வேலையை கிடைக்க பண்ணுவார். ஆண்டவர் மகனை சாட்சியா நிறுத்துவார். அடுத்த காரியமாக ஆரோன் என்ற ஒரு வயது மகன் நடக்க முடியாம இருக்கிறான். அவன் எழுந்து நடக்க நாம செபிக்க போகிறோம். நான் அதற்காக இப்ப செபிக்க போகிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தம்பி ஆரோனுக்காக நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே அந்த மகன் நடக்க முடியாதபடி இருக்கிறத பாக்குறீங்க ஆண்டவரே. மனுஷனால கூடாதெல்லாம் தேவனால எல்லாம் கூடும் என்று வேதத்துல பார்க்கிறோம்ப்பா. நீர் ஒரு விசை மனதுருகுங்க ஆண்டவரே, ஒரு விசை மனதுருகுங்க. அந்த மகன் மீது உங்களுடைய தழும்புள்ள கரத்தை வைங்க, உங்க தழும்புள்ள கரத்தை வைங்கப்பா, உங்க தழும்புள்ள கரத்தை வைங்க. எல்லா குறைகள் குற்றங்களையும் மன்னித்து எல்லா சாபங்களையும் நீக்கி என் ஆண்டு அந்த பிள்ளைக்கு ஒரு விசை மனதுருகி இப்பொழுதே ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. ஷபோடிரி ஹந்தலரா. என் ஆண்டவர் நீர் எல்லா பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் சிலுவையில சுமந்து தீர்த்தேரப்பா. உடைய கண்கள்ல பிள்ளையாண்டானுக்கு ஒரு இரக்கம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. உடைய கண்கள்ல மகனுக்கு ஒரு இரக்கம் கிடைக்கட்டும் ஆண்டவரே, ஒரு இரக்கம் கிடைப்பதாக. உடைய ஊழியக்காரன் நான் செபிக்கிறப்பா, எழுந்து நடக்கத்தக்கதான வல்லமை இப்பொழுது மகன் மீது இறங்கட்டும். தேவரீர் இப்பொழுது இந்த மகனை நீங்க தொடுங்க. உங்களுடைய வல்லமை பாய்ந்த கரம் மகன் மேல வைக்கப்படட்டும்.
உச்சம் தலைமுத உள்ளங்கால் ரத்தம் இறங்கட்டும். அந்த ஆண்டவரே கால்கள்ல ரத்தம் பூசப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால, அந்த மகனுடைய தழும்புள்ள உம்முடைய தழும்புள்ள கரத்தினால அந்த மகனுடைய கால்கள் பலன் அடைவதாக, அந்த எலும்புகள் பலன் அடைவதாக. The healing the name of Jesus, the healing the name of Jesus. என் ஆண்டவர் நன்மை செய்யும், என் ஆண்டவர் நன்மை செய்யும். என் ஆண்டவர் அந்த கால்கள் எழுந்து நடப்பதாக, எழுந்து நடப்பதாக. அந்த கால்கள் அக்கினி இறங்கட்டும், குணமாக்குற அக்கினி இறங்கட்டும். இப்பொழுதே தொடுவேராகப்பா, இப்பொழுதே தொடுவேராக. இந்த பாதத்தில் நம்முடைய ஊழியக்காரன் மன்றாடி செபிக்கிற ஆண்டவரே, நான் மன்றாடி செபிக்கிறேன், ஒரு அற்புதம் செய்யும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்யும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால என் ஆண்டவர் இறங்கி அற்புதம் செய்யும். என் ஆண்டவர் மனதுருகி அற்புதம் செய்யும். உம்மால் எல்லாம் கூடும். ஷபோரியாந்தலரபோ. மனம் இறங்கி சகாயம் பண்ணுங்கப்பா, மனம் இறங்கி சகாயம் பண்ணுங்கப்பா. எப்பொழுது இந்த கால்கள் பலனடைவதாக, இந்த எலும்புகள் பலனடைவதாக, உம்முடைய வல்லமையின் கரம் இப்பொழுது தொடுவதாக. The healing the name of Jesus ஆண்டவரே. அப்பா, நீ மனதுருகிறதற்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, பிள்ளையான் சிறு பிள்ளையை விரும்புகிற தேவன், சிறு பிள்ளை நேசிக்கிற தேவன், அந்த பிள்ளை உம்மால் உண்டாக்கப்பட்ட பிள்ளைப்பா. உன் பாதத்துல வந்திருக்கதை பாக்குறீங்க. அந்த பிள்ளையை நீங்க தொட்டு விடுதலை கொடுத்து சுகத்தை கொடுத்து இந்த கால்கள் எலும்புகள் பலன் அடைந்து நீ சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. நீ அப்படி தொட்டு விடுதலை கொடுப்பதுக்காக ஸ்தோத்திரப்பா. நீங்க ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறேன். ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். சீக்கிரமாய் ஆண்டவர் அந்த ஆரோன் நடக்க சொல்லி இதை இடத்துல சாட்சி சொல்லும்படி கர்த்தர் வைப்பார். ஆண்டவர் அந்த மகனுக்கு இறங்கி இருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் அந்த மகனுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அடுத்ததாக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் தம்பி மேஷாவுக்காக நம்ம செபிக்க போறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் அந்த ஆஹ் மகனுக்கு நல்ல படிப்பையும் கர்த்தர் கிருபைகளையும் கொடுக்கணும். அதற்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, அன்பு ஆண்டவரே, மேஷாக்காக செபிக்கிறோம். அந்த மகனுக்கு நல்ல படிக்கிற கிருபைகளை கொடுங்க, அந்த ஞானத்தை கொடுங்க, அதுக்கு இருக்கிற தடைகளை நீக்கி போடுங்க. கல்விமான் நாவை கொடுத்து என் ஆண்டவர் மனதுருகி ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நீங்க அற்புதமான நன்மைகளை செய்யுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கிருபையின் கரத்தை நெகிழ விடாது இருந்து என் ஆண்டவர் அற்புதம் செய்து ஆண்டவரே நல்ல ஞானத்தையும் கிருபையும் கொடுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. உம்மால எல்லாம் கூடும் ஆண்டவரே. உம்முடைய கண்களில் கிருபை இருக்கட்டும். அனந்த ஞானத்தை கொடுத்து என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன்ப்பா. இப்பொழுதே மனதுருகி நீங்க ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் என்று நான் செபிக்கிறேன். அப்படி இரக்கம் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரப்பா. ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கிருபை தாங்கட்டும். நீ அப்படி இரக்கம் பாராட்டி ஆசீர்வதிப்பதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். ஆண்டவர் அந்த மகனுக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆண்டவர் தொடர்ந்து அந்த மகனுக்கு ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் ஆஹ் பாலா என்ற மகனுடைய குடி பழக்கத்தை மாறுவதற்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அன்பு மகன் பாலாவுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த மகனை இப்போ தொடுங்கப்பா. ஆண்டவராகிய தேவன், இப்படிப்பட்ட பழக்கங்களை நீர் அருவருக்கிறீர் என்று அறிவீரப்பா. ஸ்தோத்திரம். அந்த மகனுடைய எல்லா குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்து ஆண்டவர் ஒரு விசை மனம் இறங்கி அந்த மகனை தொடுங்கப்பா. அந்த மகனுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த தீய பழக்கங்கள் மாறட்டும். அந்த எண்ணத்தை கொண்டு வருகிற வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும்பா. ஒரு விசை மனதுருகுங்கப்பா. ஆண்டவரே, அந்த மகனுக்கு நீங்க மனம் இறங்குங்க. ஆண்டவரே, அந்த கிரியைகள் முற்றிலும் அழித்து போடுங்கப்பா. இந்த தீய எண்ணங்கள் மகனை விட்டு இயேசுவின் நாமத்தினால மறையட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால மறையட்டும் என்று உம்முடைய ஊழியக்காரன் செபிக்கிறேன். இப்பொழுதே தொடுங்க ஆண்டவரே, இப்பொழுதே தொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால எப்பொழுது உம்முடைய கரம் தொடுவதாக. இந்த மகனுக்கு நித்திய கிருபையுடன் இறங்கும், நித்திய கிருபையுடன் இறங்கும் என்று உம்முடைய ஊழியக்காரன் நான் செபிக்கிறேன். இந்த மகனுக்கு மனம் இறங்குங்கப்பா. தேவரே, ஒரு விசை மனதுருகுங்கப்பா. என் ஆண்டவர் கிருபையாய் மனம் இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த மகனுக்கு நீர் மனதுருகுங்க. உம்மால எல்லாம் கூடும்பா, உம்மால எல்லாம் கூடும். அந்த மகனுக்கு இரக்கம் காண்பித்து இந்த பழக்கத்தில் இருந்து ஒரு விடுதலை நீர் கட்டளை இடும் என்று நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால நீர் கட்டளை இடும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, நீர் கட்டளை இடும் என்று செபிக்கிறேன்ப்பா. இப்பொழுது உம்முடைய கரம் தொடட்டும். அந்த தீய எண்ணங்கள் அந்த விடுதலை கிடைக்கட்டும். அந்த குடி பழக்கத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பேராக. அந்த ஆண்டவரே, குடி பழக்கத்தில் இருந்து ஒரு விடுதலை கொடுப்பேராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மகனுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். இந்த மகனுக்கு விடுதலை கட்டளையிடுங்கப்பா. இரத்தத்துக்குள்ளாய் மறைத்து ஆண்டவரே விடுதலை கொடுங்க என்று நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே அந்த மகனுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். மனதுருகி அற்புதம் செஞ்சிருங்கப்பா, மனதுருகி அற்புதம் செஞ்சிருங்கப்பா. மனதுருகி அந்த மகனுக்கு கண்கள் திறக்கப்பட்டு ஆண்டவரே இந்த தீய பழக்கத்தில் இருந்து மனதுருகி ஒரு அற்புதம் செய்து சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. உம்மால் எல்லாம் கூடும் என்று வேதத்துல பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே நான் செபிக்கிறேன். இந்த மகனுக்கு அந்த வார்த்தை அனுப்பி செபிக்கிறேன். இந்த மகனை ரட்சித்தருளும் ஆண்டவரே. இந்த மகனுக்கு இந்த பழக்கத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க.
ஒரு விடுதலை கொடுங்க, ஒரு விடுதலை கொடுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. நீங்க மனம் இறங்கி சாட்சியாய் நிறுத்துங்கப்பா, சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. ஆண்டவரே மனதுருகி அந்த மகனை தொட்டு விடுதலை கட்டளை இடும் ஆண்டவரே, கட்டளை இடும் என்று நான் செபிக்கிறேன். மனதுருகி நீ விடுதலை கட்டளை இடும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. மனதுருகி விடுதலை கட்டளை இடும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. நாளெல்லாம் கூடும்பா. நீங்க அப்படி அனுக்கிரகம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, சாட்சியாய் நிறுத்துங்க. உங்களுடைய நாம மகிமைப்படட்டும். ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். ஆண்டவர் சீக்கிரமா அந்த பாலா என்கிற மகனுக்கு ஆண்டு விடுதலை கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். நம்பிக்கையோடு காத்திருங்க. அடுத்ததாக லிசா கிரேஸுக்காக ஜெபிக்கலாம். அவருடைய ஜெபிக்கிற அவர் படிப்புக்காக ஆண்டவரே அன்பு மகளுடைய படிப்புக்காக நான் ஜெபிக்கிறப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் ஒரு விசை நீர் மனதுருகி என் ஆண்டவர் அற்புதம் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறப்பா. நீங்க இரக்கம் பாராட்டி ஆண்டவரே அந்த மகளுக்கு நல்ல கல்விமா நாவை கொடுத்து உம்முடைய நாம் மகிமைப்படும்படி அந்த மகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. அதற்கேற்ற கிருபையை கொடுங்க, நல்ல ஞாபக சக்தியை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய கண்களில் கிருபை கிடைக்கட்டும். அந்த மகளை நீர் ஆண்டவரே நல்ல அனந்த ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே அந்த பிள்ளைய மகளை ஆசீர்வதிங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. நீர் அப்படி இரக்கம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. அப்படி நன்மை செய்து அந்த படிப்பை கொடுத்து அந்த மகளை கனப்படுத்த போதுக்காக ஸ்தோத்திரம். அப்படியே ஆம் என்று ஆமேன் என்று நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். கர்த்தர் அப்படியே அந்த மகளுக்கு நல்ல படிப்பை கொடுப்பாராக. அடுத்ததாக ஜான் அண்ணா அவர்களுடைய குடும்பத்திற்காகவும் அவருடைய பிள்ளைகள் ஜோஸ் ஜோன்ஸ் அவருடைய தவமணி எங்களுக்காகவும் இப்போ நம்ம ஜெபிக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவருடைய குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் மேலே உங்களுடைய கிருபை இருக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவருடைய ஒவ்வொரு சொல்லப்பட்ட அந்த நபர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜோஸுக்காக, ஜோன்ஸுக்காக, தவமணி அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுங்க. எதற்காக ஜெபிக்க சொன்னார்களோ அவருடைய வாழ்க்கையில அந்த நன்மையை நீங்க செய்யுங்க என்று நான் ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்க மனதுருகிற கர்த்தர், அப்படியே நீர் இரக்கம் பாராட்டி நீங்க மனதுருகி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து நீ கிருபையாய் காக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அவங்க இருதயத்தின் வேண்டுதலை அருளை செய்யுங்க. எல்லா தடைகளும் நுகங்களும் முறிந்து விழட்டும். எல்லா விதமான தடைகளும் விலகட்டும். ஆண்டவரே அவர்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மையின் ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே நீங்க மனதுருகி இரக்கம் பாராட்டி அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்யுங்கப்பா. நல்ல ஞானத்தையும் கிருபையும் கொடுங்க ஆண்டவரே. கிருபையின் கரத்தை நெகிழ விடாது இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
அப்படி அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. நீர் அப்படி விடுதலை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே அவருடைய சாட்சியாக நிறுத்துங்க. அப்படிப்பட்ட ஒரு மன விருப்பத்தை நீ நிறைவேற்றி கொடுத்து சாட்சியாக நிறுத்த போதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா. உடைய கிருபை அவங்களை தாங்கட்டும். ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அவர்கள் குடும்பத்தை அவர் அப்படியே ஆசீர்வதித்து ஆண்டவர் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்து மகிழ பண்ணுவார். அடுத்ததாக கார்த்தி என்ற மகனுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவரே, கார்த்தி என்கிற அவருடைய ரட்சிப்புக்காக இப்பொழுது நாங்கள் பாதத்தில் வருகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய கரம் கூட இருப்பதாக. என் இயேசு ராஜாவே, நீர் இரக்கம் செய்து ஆண்டவரே அவர்களை ரட்சித்தருளும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. அவர்களை ரட்சித்தருளும் என்று நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த மகளுக்கு ஏற்ற அந்த ரட்சிப்பை நீர் கட்டளையிடுவீராகப்பா. நீங்கள் கட்டளையிடும் என்று நான் வேண்டி செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நன்மையான காரியத்தை செய்யுங்க என்று நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, கிருபையின் கரம் கூட இருக்கட்டும், கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, ரட்சிப்பு கர்த்தருடையதப்பா. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே, பூமி எங்கு உலாவி கொண்டிருக்கும் கண்கள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த மகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், ரட்சிப்பை நீர் கட்டளையிடும் என்று செபிக்கிறேன். ரட்சிப்பை கட்டளையிடும் என்று செபிக்கிறேன்ப்பா. ரட்சிப்பை கட்டளையிடும் என்று செபிக்கிறேன். ரட்சிப்பை கட்டளையிடும் என்று செபிக்கிறேன். ஆண்டவரே, உங்களுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள அந்த மனக்கண்கள் திறக்கப்பட்டு என் ஆண்டவர் ஆண்டவரே பெரிய காரியத்தை நீர் செய்தருளும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. அப்படி அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ஏற்ற வேளை ரட்சித்து ஆண்டவர் மகிழ பண்ணுவார். அடுத்ததாக சிவா என்கிற தாயாருக்கு இருதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம் இப்போ ஜெபிக்கலாம். ஆண்டவர் நம்ம பண்ற ஒவ்வொரு ஜெபத்தையும் அவர் கேட்பார். ஜெபம் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. விசுவாசத்தோடும் நாம் ஜெபிக்கும் பொழுதும், ஒரு மனமா ஜெபிக்கும் பொழுதும், அவரை விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கும் பொழுதும் அவர் ஜெபத்துக்கு பதில் தருவார். இப்போ அந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆஹ் ஷிபா என்கிற தாயாருக்காக அவருடைய இருதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. உங்களுடைய பாதத்தில் உங்களுடைய வேலைக்காரன் ஊழியக்காரன் வைக்கிற ஆண்டவர் ஒரு விசை மனம் இறங்கி அந்த மகளை தொடும்படியாக செபிக்கிறேன். இப்பொழுதே உங்களுடைய கரம் அவர்களை தொடட்டும் என்று செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அந்த இதயத்தில் இருக்கிற அந்த பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும்பா. இயேசுவின் நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால மாறட்டும்பா ஆண்டவரே. விடுதலை கட்டளையிடுங்கப்பா, விடுதலை கட்டளையிடுங்கப்பா, விடுதலை கட்டளையிடுங்கப்பா. மனம் இறங்குங்க, மனதுருகுங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் வைக்கப்படுவதாக, உம்முடைய கரம் வைக்கப்படுவதாக.
உம்முடைய கரம் வைக்கப்படுவதாக. என் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுங்க, என் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுங்க. இப்பொழுது இப்பொழுது உம்முடைய கரம் அவர்களை தொடட்டும், இயேசுவின் நாமத்தினால தொடட்டும். இப்பொழுதே தொடுவீராக. ஆண்ட ஆண்டவரே, உம்முடைய கரம் தொட்டு விடுதலை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த பலவீனம் மாறட்டும், உங்க தழும்புகளால சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே, மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன் இப்பொழுது இந்த மகளுக்கு ஒரு விடுதலை கட்டளையிடும். உங்க தழும்புகளினாலே சுகம் உண்டாகட்டும். என் ஆண்டவர் கிருபையாக இரக்கமாக இறங்கும். இப்பொழுதே தொடும், இப்பொழுது இரக்கம் செய்யும், இப்பொழுதே மனதுருகும். என் ஆண்டவர் இப்பொழுதே தொட்டு சுகமாக்கும் என்று செபிக்கிறப்பா. ஷபோடிரி ஹந்தலரபோ. இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால சுகம் உண்டாகட்டும். இப்பொழுது இயேசு கிறிஸ்து நாமத்தினால, கர்த்தருடைய தழும்புள்ள கரத்தினால இப்பொழுது தேவரீர் சுகத்தை நீர் கட்டளை இடும் என்று நான் செபிக்கிறேன்ப்பா. நீ அப்படி மனதுருகி அவர்களை தொட்டு நீ விடுதலை கொடுப்பதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அந்த மகளை சாட்சியாக நிறுத்த போவதுக்காக ஸ்தோத்திரம். ஆமேன். சீக்கிரமா அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து சாட்சியாய் நிறுத்துவார். நிச்சயமாய் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நேரத்துல ஆஹ் அந்த ஒவ்வொரு ஜெப குறிப்புகளுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் ஜெபித்தோமோ ஆண்டவர் இயேசு நாமத்தினால ஆண்டவர்களுக்கு அற்புதம் செய்வார். சீக்கிரமா அற்புதம் செய்வார். ஆண்டவரிடத்துல விசுவாசமா இருங்க. நீங்க கட்டாயமா சாட்சி சொல்வீங்க. அதில் கொடுக்கப்பட்ட ஃபோன் நம்பரில் உங்களுக்கு ஜெப குறிப்பு இருந்தால் நீங்கள் எஸ்எம்எஸ்ஸோ அல்லது நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளை இரவு பத்தரை மணிக்கு நாம் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.